வணக்கம். தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர் யார்? வெளியான பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவுகள். நூலிழையில் அடித்து தூக்கும் முதலமைச்சர் stalin, அதிர்ச்சியில் அதிமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது திமுகவும் அதிமுகவும் மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகின்றனர்.
இதற்கு
இதற்கிடையே திமுக தலைவர் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒன் டு ஒன் கூட்டத்தை நடத்தி கள நிலவரத்தை நிர்வாகிகளிடம் நேரடியாக கேட்டறிந்து வருகிறார். அதே சமயம் திமுக சார்பாக ஓரணியில் தமிழகம் என்ற தலைப்பில் இரண்டு புள்ளி ஐந்து கோடியாக திமுக உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரிக்க வீடு வீடாக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது திமுக.
அப்போது
அப்போது தமிழக அரசின் திட்டங்கள், பாஜக அரசு தமிழகத்திற்கு செய்ய தவறிய திட்டங்களையும் மக்களிடம் எடுத்துரைத்து வருகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே ஆளும் கட்சியை வீழ்த்த பலமைந்த கூட்டணியை அமைக்க அதிமுக காய் நகர்த்தி வருகிறது. அந்த வகையில் பாஜகவுடன் உறவை முறித்துக் கொண்ட அதிமுக தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக மீண்டும் உறவை புதுப்பித்துக் கொண்டுள்ளது.
இதனையடுத்து
இதனையடுத்து பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தையையும் தொடங்கியுள்ளது. அதே நேரம் மக்களை சந்தித்து திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் வகையில் தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்ற தலைப்பில் பிரச்சாரத்தை edapadi palanisamy அவர்கள் தொடங்கியிருக்கிறார்.
அதே இதற்காக
இதற்காக தொகுதி தொகுதியாக மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தும் திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை விமர்சித்து வருகிறார் edapadi palanisamy அவர்கள்.
இப்படி
இப்படி தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தற்போது தேர்தல் பரபரப்பு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றப் போவது திமுகவா அதிமுகவா என்ற விவாதம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய நிலையில் தேர்தல் நடைபெற்றால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது.
அந்த வகையில்
அதாவது பிரபல செய்தி நிறுவனமான சத்தியம் தொலைக்காட்சி நடத்திய தேர்தல் கருத்து கணிப்பு முடிவில் திமுகவிற்கு நூற்று ஐந்து தொகுதிகளும் அதிமுகவிற்கு தொண்ணூறு இடங்களும் விஜய் மற்றும் சீமான் ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும்
மேலும் இழுபறியாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருப்பதாக கூறியுள்ளது.
அதேபோல்
அதேபோல் தமிழகத்தில் அடுத்த முதலமைச்சராக யார் வர வாய்ப்பு என்ற கேள்விக்கு மீண்டும் முதலமைச்சராக mk Stalin வர வாய்ப்புள்ளதாக முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் கூறியுள்ளனர்.
அடுத்த
அடுத்த இடத்தில் edapadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக வாய்ப்பு இருப்பதாக முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
அதேபோல்
அதேபோல் விஜய்க்கு பதிமூன்று சதவீதம் பேரும் சீமானுக்கு ஏழு சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
சத்தியம்.
சத்தியம் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள இந்த கருத்து கணிப்பு முடிவால் அரசியல் கட்சிகள் பதற்றத்தில் உள்ளனர். நூலிழை வித்தியாசத்தில் மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்க வாய்ப்பிருப்பதாக சத்தியம் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.